அனைவருக்கும் வணக்கம். இன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் தலைமையில் ஜாதிய வாரி கணக்கெடுக்க வேண்டி அனைத்து தமிழ் கட்சிகள் கூட்டணிந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை இன்று முன்னெடுத்தார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பறையர் பேர பேரவையின் கட்சித் தலைவர் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பங்கு பெற்று அவர் உரையாற்றினார். அவர் உரையாற்றியதில் மிக சிறப்பாக பேசியிருந்தார். அப்படி என்ன பேசியிருந்தார் பார்த்தீங்கன்னாக்கா, அண்டை மாநிலங்களில் ஒவ்வொரு மாநிலங்களும் ஜாதிவாரி கணக்கெடு எடுக்கப்படுகிறது, ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் எடுக்க மாட்டேங்கிறார்கள் என்று கேள்வி வைத்தார். காரணம் என்னவென்று சொன்னால், இங்கே ஜாதி வாரி கணக்கெடுத்து எடுத்தால் யார் குறைவு என்று தெரிந்துவிடும், யார் சிறுபான்மை என்று தெரிந்துவிடும், சிறுபான்மை மக்களாகிய நம்ம ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிந்துவிடும். இதனால் அவர்கள் எடுக்க தயங்குகிறார்கள். அண்டை மாநிலங்கள் சுயமாக தமிழ்நாடு எடுத்து அந்தந்த மாநிலங்கள் எடுத்துக்கொண்டு இருக்கும்போது தமிழ்நாடு எடுக்க மாட்டேங்குது. காரணம் மத்திய அரசை தான் எடுக்க வேண்டும் என்று ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை தங்களால் முடியாத போல் ஒரு பிம்பத்தை நாங்கள் தாங்கள் எடுத்தால் தாங்கள் எவ்வளோ அடையாளம் தெரிந்துவிடும், நம்ம தான் எவ்வளோ எம்பி எம்எல்ஏ இருக்கிறோம், இந்த சிறுபான்மை மக்கள் தான் முதல்வராக ஆண்டு கொண்டு இருக்கிறோம் இந்த மக்களை என்பது தெரிந்துவிடும் என்பதற்காக அவர்கள் வந்து இதை மழுப்பி கொண்டிருக்கிறார்கள். காரணம் காட்டி மத்திய அரசு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசு மத்திய அரசு என்று சொல்லிக் கொண்டிருப்பார்கள். தற்போது கூட பார்த்தீங்கன்னா நிதி தரமாட்டோம் அப்படிங்கிற ஒரு மத்திய அரசு சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து இவங்க வந்து இவங்கெல்லாம் அந்த த திராவிட கட்சி சேர்ந்த கூட்டணிகள் தான் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டு கோஷம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. மத்திய அரசு எங்களுக்கு நிதி தரமாட்டுது, நீங்கள் மும்மொழி கொள்கை ஏற்காவிட்டால் நாங்கள் வந்து நிதி தரமாட்டோம் அப்படிங்கிற ஒரு கோஷம். ஆனால் இவர்கள் அதுக்கு முன்னதாகவே நாலாயிரம் கோடியை பெற்றுவிட்டதாக தகவல்கள் வருகின்றன. இதெல்லாம் மக்களை மடைமாற்ற வெற்று கோஷங்களை இவர்கள் வந்து ஏமாற்று வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள், நடித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் ஏர்போர்ட் மூர்த்தி பேசியதாவது, இவர்கள் வன்னியர்களும் பறையர்களும் ஒன்று சேர்ந்து விட்டால் இவர்களால் ஆட்சி பண்ண முடியாது, அதை சேர்விடாமல் தடுத்து கொண்டு திராவிட கூட்டம், அதற்கு சில அல்லக்கைகள்லாம் வந்து சேர்ந்து கொண்டு திராவிடத்தை முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சரியான காட்டத்தை கொண்டு கொண்டு போயிருந்தார். அதில் அண்ணன் திருமாவர்களும் பற்றியும் அவர் எடுத்த ஸ்டாண்டு எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்கிறார் என்பதையும் எடுத்து கூறியிருந்தார். இவர் வந்து என்னத்த சீமான் என்ன கிழிச்சிடுவார் அப்படின்னு சொல்லுவார், தனியாக என்ன பிடுங்கிட போகிறாரு, இப்படி பல இதெல்லாம் சொல்லியிருந்த சொல்லி சொல்லியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடிலாம் சொல்லியிருக்காங்க, நான் பார்த்துருக்கோம், நம்ம பார்த்துருப்போம், நீங்களாம் பார்த்துருப்பீங்க. அந்த வகையில் பாட்டாளி மக்கள் கட்சியில் அன்பு ராமதாஸ் அவர்கள் சொன்னார், நீங்கள் வந்து ஒரு தலித்து மக்களை ஒரு பறையர்களை முதலமைச்சராக ஆக்குறேன் வாங்க அப்படின்னு அழைப்பிட்டிருந்தார். இதே போல் அண்ணன் சீமான் அவர்களும் கூறியிருந்தாங்க, வரவேற்கிறது சொன்னார். ஆனால் இதே திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காங்கன்னா, முன்பு என்னோட தகப்பன் கூட இந்த மாதிரி உட்கார்ந்து பல நேரம் சாப்பிட்டது கிடையாது, ஐயா ராமதாஸ் அவர்கள் தான் அவ்வளோ நேரம் வச்சு உட்கார வச்சு சாப்பாடு விட்டு கவனித்தார் என்று சொன்னார்கள். அப்படி இப்படி விசுவாசம் கொண்டவர்களை மறந்து விட்டாயா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து பயங்கரமாக ஏற்பட்டு நம்ம வந்து வச்சிருந்தார். அவர் கேள்வி சரியாக தானே இருக்க வேண்டும், சரியான போக்கு தான் இருக்கிறது. இப்போ தமிழ் தேசியம் வெல்ல வெல்ல வேண்டும் என்று சொன்னால் தமிழர்கள் எல்லாம் தமிழ் கூட்டமைப்பெல்லாம் தமிழர்கள்லாம் பிரிந்து பிரிந்து ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கும் யாரோ இந்த வந்தவர் ஆள் தான் கொண்டு அவருக்கு போயிட்டு சீட்டு கேட்பது கூட இங்கே உள்ள பெரும்பான்மை மக்கள் நீங்கள் ஒன்று சேர்ந்து ஆட்சி அமைத்து விட்டால் கண்டிப்பாக வெற்றி பெற முடியுங்கிறத சில இப்போ நபர்கள் திருமுருகன்ஜி அவர்கள், பூவை மூர்த்தி அண்ணா அவர்கள், இந்த போன்ற சில அமைப்புகள்லாம் சேர்ந்து தமிழ் அமைப்புகள்லாம் சேர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. இது வரவேற்கத்தக்கது. எதிரி தான் ஒன்று சேரல, இதுலேயாச்சும் ஒன்று சேர்ந்து பெற வேண்டும். இது என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா சீமானன் பல முறை எடுத்து சொல்லியிருக்கிறார். இதில் வந்து இது ஜாதியார் கணப்படுத்தா கொடிய பேர் பேசுறதுக்கா அப்படிங்கெல்லாம் இல்லை. யார் யார் எவ்வளோ இருக்கிறாங்க, யாருக்கு எவ்வளோ தேவை வயசு, இவன் இவ்வளோ தான் சாப்பிடுவாங்க இவ்வளோ இவ்வளோ கொடுங்க, இது இவ்வளோ தான் கம்மியாக சாப்பிடுவாங்க இவ்வளோ கொடுங்க சின்ன பையனாக்கா, அதுமாதிரி யாருக்கு இவ்வளோ கொடுத்தாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம இருக்கிறத தமிழ் சாதியை பங்கிட்டு எல்லோரும் சிறப்பாக வாழ வேண்டும் என்ற கருத்தை சீமானன் பலமுறை எடுத்து வச்சிட்டார். இப்போது அந்த முன்னெடுப்பையில் அண்ணன் சீமான் அவர்களும் பஞ்சமி நிலத்தை மீட்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு வரி முன்னெடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி பஞ்சமி நிலத்தெல்லாம் பல பல லட்சங்களில் எங்களெல்லாம் ஆட்டையை போட்டு திராவிட கொம்பு வச்சிருக்குங்கிறது சீமானன் அவர்கள் இந்த அறிக்கை விட்டதால பதட்ட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாம். ஏன்னா இது வரைக்கும் பறையர் பக்கம் ஏற சொல்லி அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தான் பாதுகாப்பு என்று சொல்லி கொடுத்தார்கள். அவர் ஒருபோது பாதுகாப்பதில்லை. இந்த மக்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து திராவிடத்தை அடகு வைக்கும் என்ற ஒரு வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். வேங்க வயலில் பாருங்க, வேங்க வயலையும் பாருங்க, அப்படி பட்டும் படாமல் காவல்துறை சரியான நட போக்கில் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பின்பு சரியில்லை, சிபிஐக்கு மாற்ற வேண்டும், இது வந்து அப்படின்னு மாற்றி பேசுகிறாங்க, சும்மா பட்டும் படாதமா. இப்போ பிஹைண்ட் வுட்ஸில் ஐயா பத்திரமணி மூத்த பத்திரிகைகள் பத்திரமணி மணியாளர்கள் அவங்க நேர்காணல் இருக்கும்போது சீமான் மிகவும் பே பேராபத்தான அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். இவர் செய்த அரசியலானது ஆரியத்துக்கு ஈஸியாக ஒரு வழிவகுக்கும் தவிர தமிழ் தேசனே என்னங்க, தமிழ் தேசியனாக்க தமிழ்நாடு கோரிக்கை, தனி தமிழ்நாடு வைக்கிற கோரிக்கையே அப்படிங்கிற ஒரு கருத்து வைக்கிறார். எப்படி ஒரு பிரிவினத்தை உண்டாக்க பண்ணுறா பாருங்க. எப்படி தமிழ்நாடு கோரிக்கை விட்டு பிரிநாடு பேசுகிறான்ற தூண்டுதல் உண்டாக்கிறோம் அதுதான் கோரிக்கையாக இருக்க முடியுமா? தமிழ்நாடு தனி தான் தமிழ் தேசமாக இருக்க முடியுமா? இவர் பேச தமிழ் தேசம் இல்லையா அப்படிங்கிற ஒரு கருத்தை வைக்கிறாரு. அந்த பேட்டியெல்லாம் பார்த்தா நமக்கு சிரிப்பாக இருக்குங்க. இதாவது ஒரு வழியில் அவர் தமிழ் சீமான தமிழ் தேசியம் பேர் சரி தனி தமிழ்நாடு வச்சிங்கன்னு வச்சிங்க. அவர் என்ன சொல்கிறாரு? அரசியலில் மண்ணுக்கான அரசியல், மக்களுக்கு இந்த மக்களுக்கான அரசியல், எதிர்கால அரசியல், விலங்கான அரசியல், எல்லாத்துக்கான அரசியல் தேவை. அது முக்கியத்துவம் உணர்ந்து இதை செயல்படுத்த வேண்டும். மண்ணை அடத்தி கொண்டார்கள். இதை திராவிட கட்சிகளும் சேர்ந்து நம்மளால் அழிக்க முடியாது. மலைகளை மண்ணைகளை எல்லாத்தையும் பேராபத்தை அழித்து விட்டார்கள். நமக்கு இருக்கிற ஒரே வரி இந்த ஒரு நிலம் தான், இதை கடைசியில் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ இவர் சொன்னதெல்லாம் நிறைவேற்றினா போதுமே மக்களுக்கு. ம் எதுக்கு தமிழ் தமிழ்நாடு தான் வேணுமா? இப்போ வந்து இவரெல்லாம் ஆரியர்கள்லாம் உள்ளே வந்துடுவாங்க, பாரா பிஜேபிலாம் உள்ளே வந்துடும், அப்படி பூச்சாண்டி காட்டிட்டு எப்படி உள்ளே வரும்? இங்கே ஒரு சரியான முதலமைச்சர் இருந்தாங்கனாக்கா எப்படி நேராக வந்து வண்டியில் கொண்டு இறக்கிடுவாங்களா? எல்லாத்தையும் உள்ளே வந்து இறக்கிடுவாங்களா? இவங்க கொடுக்குற சட்ட திட்டங்களை இவங்க அனுமதிச்சாதானே உள்ளே வரும், அனுமதிக்காமல் எப்படி உள்ளே வரும்? இந்த கூட ஒரு புரிதல் கூட இருக்கு இல்லையா? இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் வந்து முன்னாடி இதெல்லாம் காட்டிட்டு இருந்தாங்க, எல்லா மக்களும் நம்பிட்டு இருந்தாங்க. இவர்களோட முகத்திரையை உடைத்து கொண்டிருக்காரு ஒவ்வொரு விவாதங்களிலும் பல பல்வேறுபட்டவர்களும் இவர்கள் எப்படி நடிக்கிறார்கள் என்று ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மக்களை வந்து இது வரைக்கும் இருந்துட்டாங்க, இது இனிமேலாவது திருந்தணும்னு பார்த்தாங்களா, சரி நம்மளால் தான் முடியல, இது வரைக்கும் திராவிட கட்சி அண்டி வாழ்ந்துட்டோம், பிறர் வாழ்ந்துருக்கா அவர் வளர்ந்து வராரா அப்படிங்கிற காழ்ப்புணர்ச்சி தான் அவருக்கு வந்து மனசில் தோன்றுறதோ எண்ணம் நமக்கே வருகிறது. மிகவும் மிகவும் அருவருப்பான ஒரு செயலை தான் அண்ணன் திருமாவளவன் அவர் செய்து கொடுக்கிறார். தன்னா முடியவில்லைன்னு சொன்னாலும் பிறராச்சும் வாழ விடணும் நான் சொல்லுவாங்கள்ல, தானும் வாழ விட்டாலும் பிறர் வாழ கெடுக்கூடாது சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி செயல் தான் செஞ்சு கொடுக்கிறார் அவர்கள். இது எவ்வளோ ஒரு மிக ஒரு நீங்களே இந்த காணொலியை பார்த்துவிட்டு நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா இந்த ஒரு போக்கில் உள்ளவங்க தான் மிகவும் பேராபத்து. சீமான் ஆபத்து கிடையாது. அவர் சரியான வழியை பார்த்து கொண்டிருக்கிறார். அவருக்கான நிதியை வந்து மக்கள் திரளி திரளிதின் எல்லோரும் ஒரு கேவலமான ஒரு ஒரு செய்தி கொண்டிருக்கிறார்கள். ஜனநாயக முறைப்படி ஒருவர் அரசியல் நடத்த மக்களிடையே பணத்தை பெற்று மக்களுக்காக அரசியல் நடத்துகிறார் என்று சொன்னால்தான் அவர் சரியான பார்க்க முடியும். பல கோடிகள் முதலீடை போட்டு எடுத்தால் ஆட்சி செய்தவரும் நாளைக்கு அந்த பணத்தை எப்படி எடுக்க வேண்டும் என்று தான் அந்த திட்டம் மைண்டில் இருக்கும் போது மக்கள் சென்று ஒரு நோக்கம் வராது. அந்த வகையில் சரியான பாதையில் சென்று கொடுக்கிறனால தான் மக்கள் வந்து பணத்தை கொடுக்குறாங்க. அந்த ப போக்கானது எப்பொழுது சீமான் அவர்கள் வந்து ஆட்சி வந்து சரியாக நடத்தலை, இல்லை ஒரு தடம் மாறான்ற மக்களை பணத்தை கொடுக்க மாட்டாங்க. ஒரு சரியான பாதையில் செல்கின்ற என்ற காரணத்தினால தான் அவர்கள் பணத்தை கொடுத்து இந்த கட்சியை எப்படியா வளர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கொடுக்குறாங்க. இது வந்து டி டிவிகே சேர்ந்த மற்றவர்களும் எல்லாரும் திருநெல்வேலி என்று ஒரு கேவலமான போய் கொண்டிருக்கிறார்கள். அது கே அது வந்து மிகவும் அபத்தமானது, மிகவும் கேவலமான செயல், முட்டாள் அறிவற்ற செயலாக தான் தெரிகிறது. டெபாசிட்டர் வந்து இழந்து விட்டார், ஈரோட்டில் இருந்து டெபாசிட் இழந்து விட்டார் என்ற ஒரு கூமுட்டை எடுத்து கொண்டிருக்கிறார்கள். டெபாசிட் எடுக்கவில்லை, அவர் டெபாசிட் இரண்டு மடங்குல வாக்களை பெற்றிருக்கிறார், அதிகாரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். இதெல்லாம் பல பேருக்கு ஒரு வந்து ஒரு அதிர்ச்சி அளிக்கிறது. இது இப்படியே தடை செய்ய வேண்டும், இல்லை ஒரு முடக்க வேண்டும், மக்கள் அவமே கொண்டு பல அவதூறுகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அவர் சுமாராக ஒரு நீங்கள் பெரியார் என்ற வெங்காயத்தை வீசினால் நான் பிரபாகரன் என்ற வெடிகுண்டை வீசுவேன் என்று சொல்கிறார். உடனே அதுக்கு ஒரு கேஸு. பிரபாகரன் அப்படின்னா பிர வெடிகுண்டை வீசுன்னு தனியாக சொல்லலை. பிரபாகரன் வெடிகுண்டுன்னா பிரபாகரன் அவரோட சொற்களும் ஆயுதங்களும் அவருடைய பேசக்கூடிய சொற்கள் தான் ஆயுதம் எங்களுக்கு, அவரோட வழி தான் ஆயுதம். அதனால் வந்து எதுக்குன்னே ஆயுதத்தை கொண்டு போய் தாக்க போகிறது கிடையாது, அரசியல் போராட்டம் தான். அது ஒரு புரிதல் இல்லாமல் கூட அது ஒரு கேஸ் போய் போய் ஓடுறாங்க. இப்படி எண்ணற்ற வழிகளிலும் நாம் தமிழ் கட்சி மீது வன்மத்தையே ஓராக கொண்டிருக்கிறார். இந்த அருண் ஐபிஎஸ் அவர்கள் இருக்கிறாங்க. அவர் ஐபிஎஸ்ஸாக எதுக்கு படித்தாருன்னு தெரியல. அரசியல்வாதிகள் மேல் போல போட்டு அவதூறு போல் விடுவது, மைக்கை புலிகேசின்னு போடுவது, இதெல்லாம் எப்படி எப்படி கேவலமான சில பாருங்க. ஒரு அரசியல் வேணா இல்லை கருத்து சொல்ல விரும்பல, கேஸ் நடந்து போயிட்டே இருக்கணும், கடந்து போகணும். அதுதான் ஒரு எனக்கு நாம் தமிழ் கட்சியில் வந்து அவர் நாம் தமிழ் சீமான விமர்சனம், அது அதில் சார்ந்த முப்பத்தாறு லட்சம் மக்களும் தமிழர்களையும் அவர் தான் பே ஒரு ஒரு ஏனான போக்காக தான் நடத்தி கொண்டிருக்காரு. இது மக்களுக்கான அரசியல் என்பது போக ஐபிஎஸ் அவர்களும் மக்களுக்காக தான் செயல்பட வேண்டும் என்று தனிப்பட்ட முறையில் பேசுகிறான்னு சொல்றால் இந்த மக்களையும் ஒரு இந்த நாம் தமிழ் கட்சி மக்களையும் தான் அவர் சேர்த்து செய்வதாக தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்று சாதியார் காணப்படுவது நடக்கப்படுவது வந்து இது வெற்றியமாக நடைபெற வேண்டும் என்று வந்து நம்ம இன்னும் எல்லா அமைப்புகளும் வெற்றி சேர்ந்து தொடர்ந்து போராட வேண்டும் என்று நம்ம எதிர்பார்ப்போம்.